கல்வியின் மூலம் மிக உயர்ந்த இடத்திற்கு வரும்போதுதான் சாதிய ஏற்றத்தாழ்வுகளை அகற்ற முடியும் என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் நாங்குநேரியைச் சேர்ந்த சின்னதுரை என்ற மாணவர் நன்றாக படிக்கிறார் என்ற காரணத்தினாலேயே சக மாணவர்களால் சாதிய தாக்குதலுக்கு ஆளானார். ஆனாலும் அதை பொருட்படுத்தாது தேர்வு எழுதியதால் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்றுள்ளார். இந்த நிலையில் சாதிய தாக்குதலுக்கு உள்ளானாலும் நல்ல மதிப்பெண் எடுத்துள்ள மாணவர் சின்னதுரையை விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan பாராட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாங்குநேரி சின்னதுரை தனக்கு நேர்ந்த இழிவுகளையும் தாக்குதல்களையும் அதனால் ஏற்பட்டுள்ள ஆறாத வடுகளையும் தீராத வலிகளையும் தனது கல்வி வேட்கை என்னும் பெருநெருப்பால் பொசுக்கியுள்ளான் என்றும், இவனுக்குள் அம்பேத்கர் எனும் தீ கக்கு கண்ணென்று கொண்டுள்ளது என்றும், அதன் வெளிப்பாடுதான் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அவன் பெற்றுள்ள மதிப்பெண்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தொலைபேசியில் மாணவனை தொடர்பு கொண்டு வாழ்த்தியதை குறிப்பிட்டுள்ள அவர், சென்னையில் தங்கி படிக்கலாம் வா என்று அழைத்ததையும் அந்த மாணவர் நெல்லை சேவியர் கல்லூரியில் படிக்க விரும்புவதை அந்த மாணவர் தெரிவித்ததையும் குறிப்பிட்டுள்ளார். அதோடு பாதிக்கப்பட்ட மாணவரின் தாயாரிடம் தனது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டதாக கூறியுள்ள அவர், சாதிவெறி தாக்குதலிலிருந்து மாணவனை காப்பாற்றிய அவனுடைய தங்கை சந்திராவிடம் நலம் விசாரித்ததையும் பதிவிட்டுள்ளார். பிகாம் படித்து பின்னர் ஆடிட்டராக வர வேண்டும் என்கிற அவனது கனவு நனவாகட்டும் என்று குறிப்பிட்டுள்ள முனைவர் தொல் Thirumavalavan, தம்பி சின்னதுரை தனது இந்த சாதனையின் மூலம் சாதியத்தை திருப்பி தாக்கியுள்ளான் என்றும் பதிவிட்டுள்ளார்.